அவர் சொன்ன கதையில் எனக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது. மீதியெல்லாம் நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு. நரிக்குறவர்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு கதை எழுதியிருந்தார்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டூ தௌசண்ட் எயிட் ஜெயம் கொண்டான் ஆரம்பித்தது. அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், பத்திரிகை நண்பர்கள் தான். எந்த படமாக இருந்தாலும் அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து எனக்கு என்னுடைய படங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ண என்றைக்குமே மறக்க முடியாது. ஸோ மீடியா பீப்புள்ஸ், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நான் கண்டினியூ பண்ணுறதுக்கு உங்களுடைய ஆதரவு தான் மிகப்பெரிய காரணம். அண்டு வந்து kandhari, காந்தாரியை பற்றி இங்கே வந்துடுவோம். இது என்னுடைய தயாரிப்பில் உருவான ஒரு திரைப்படம். நிறைய பேசணும், ஏன்னா முத்து கணேஷ் மியூசிக் வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு படத்தை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிடுச்சு. சைலன்ஸாக இருந்ததை விட நிறைய விஷயங்களை வந்து அவங்க நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. நல்ல டைம் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் மந்த் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு மட்டுமே டைம் கொடுத்தோம். அந்த அளவுக்கு அவங்க பண்ணாருங்க. ஸோ முத்து கணேஷோட ஒர்க்கு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக். dhanunjayan சார் வந்து ஒரு பிரதர் மாதிரி. அவர் சொன்ன மாதிரி நிறைய சண்டை போடுவோம், கோச்சிப்போம், பேசாமல் கூட இருந்திருக்கோம். சில சம்டைம் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும், திட்டிடுவோம், இது சரியில்லை சார், இது நல்லா வராதுன்னு சொல்லிவிடுவோம். எதுவாக இருந்தாலும் தைரியமாக நம்ம dhanunjayan சார்கிட்ட பேசலாம். ஒரு ஏன்னா ஒரு சினிமாவை நேசிக்கிற ஒரு மனிதர், எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டார். அடுத்த நாளே கூப்பிட்டு இல்லை இல்லை இது சொன்னது கரெக்டுன்னு சொல்லுவார். இல்லை அவர் சொன்னது கரெக்டு, நானே போய் சார் சாரி சார், நீங்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம் கரெக்டாக அது வரல சார், நான் திருப்பி அதை ரீஷூட் பண்ணிடுறேன் சார் உங்களுக்காகன்னு சொல்லி குட்டி குட்டி விஷயங்கள் சின்ன சின்ன அவர்கிட்ட dhanunjayan சார்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ரொம்ப மைனூட்டாக ஒரு ஒரு ஸ்மால் ஸ்மால் திங் கூட வந்து அந்த செட் ஒர்க்கில் வந்து அந்த பின்னாடி அது ரொம்ப அது பீரியடாக தெரியல, அது மட்டும் கொஞ்சம் நம்ம சிஜியில் மாற்றலாம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் dhanunjayan சார் இன்வால்வ் ஆவார். அது வந்து அந்த படத்தை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு உதவும். இது gandhari வந்து இந்த இந்த படத்தை பற்றி ஒரு அறிமுகம் தான் இந்த கூட்டம். இது வந்து இந்த இப்படி ஒரு படம் எடுத்திருக்கோம், இப்படி ரெடி ஆகிடுச்சு, ரிலீஸுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து மியூசிக் லான்ச் இருக்குது, ட்ரெய்லர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே நாங்கள் ரெடி ஆகிட்டோம். அண்டு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் வந்து மகேந்திர சார். மகேந்திர சார் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனே தெரில, அந்த படம் வந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் ஒரு ஃபினான்ஷியர், எந்த வித ஒரு முகம் சுளிக்காமல் எங்கள் பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக போகும்போது எந்த நேரத்துலையும் ராத்திரியில் போய் கதவு தட்டினா கூட அது எங்கேருந்து வரும்னு அது ஒரு பரம ரகசியம். ஆனால் எங்களுக்கு வந்துடும், ஷூட்டிங் நடந்துடும். ஸோ மகேந்திரன் சார் வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு. அவருக்கு என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை, கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆகும், நம்ம படம் திரும்பி வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. எனக்கு கிட்டத்தட்ட கடந்த ஒரு அஞ்சு படங்களாக நான் அவர்கிட்ட வரவு செலவு வச்சிட்ருக்கேன். போன படம் கிரேட் இண்டியன் கிச்சன் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணார். அந்த படம் நல்ல ஒரு நேம் கிடச்சிது எனக்கு. ஸோ அதுக்கு காரணம் மகேந்திரன் சார், இந்த நேரத்தில் நன்றி. அப்புறம் ஈஸ்வரன் சார், சமீபத்தில் கிடைச்ச ஒரு நல்ல நண்பர், அற்புதமான மனிதர், சினிமாவை நேசிக்கிறவர், அவருடைய வியாபாரம் பெரிய அளவில் ரீச் ஆகணும். அண்டு தொல்காப்பியன், ஸ்ரீனி ரெண்டு பேருமே வந்து ஸ்டோரி டிஸ்கஷன்லேருந்து எனக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. அண்டு வந்து சிஜி டீம், முக்கியமாக நான் வந்து இந்த படத்தில் வந்து மியூசிக்கு அடுத்தது நான் சொல்லணும்னா சிஜி வெங்கி தான். வெங்கி ஒரு நிமிஷமா, அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு ஒர்க்கர்ஸ் அவங்க, ஒரு யங்ஸ்டர்ஸு. சின்ன சின்ன விஷயங்கள் படத்தில் வந்து நிறைய காக்கா, பாம்பு, வவ்வால், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக இல்லைன்னா அந்த படம் ஃபேக் ஆகிடும். ரொம்ப ரொம்ப அவ்வளவு ஒரு அவ்வளோ டீட்டெயிலாக ஒரு புது பசங்க தைரியமாக நம்பி கொடுத்தோம். ஆனால் அற்புதமாக பண்ணாங்க. ஸோ thanks Venky, ரொம்ப நன்றி அவங்களுக்கு. இந்த சமயத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு சுசியை பற்றி சொல்லணும். சுசியும் சுசி வந்து நானும் சுசியும் ஒன்றா ஒரே இயரில் டைரக்டர் ஆனோம். ஸோ நான் டூ தௌசண்ட் எயிட்னா டூ தௌசண்ட் நைன் வெண்ணிலா கபடி குழு அன்னிலிருந்து நாங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து டைரக்ட் பண்ணிகிட்ருக்கோம், ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சம்டைம்ஸ் அடி வாங்குவோம், திருப்பியும் கீழே விழுவோம், திருப்பியும் எழுந்துப்போம், திருப்பியும் படம் பண்ணுவோம். அவர் சுசி சொன்ன மாதிரி எங்கள் எங் எனக்கு மட்டும் சினிமா இல்லை, சுசிக்கும் அப்படி தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் சினிமாவை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. நாங்கள் கடைசி வரைக்கும் இருந்துட்டு தான் இருப்போம். நல்ல நல்ல படங்களை கொடுப்போம். நிச்சயமாக ஜெயங்கொண்டாம் போர், கண்டேன் காதலை, இவன் தந்திரன், பூமராங், இந்த மாதிரி கிரேட் இண்டியன் கிச்சன் மாதிரி நிச்சயமாக இந்த படம் gandhari வந்து ஒரு பெரிய ரீச் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக இந்த ஹன்சிகா வந்து இந்த அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அந்த ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எமோஷ்னலாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஹன்சிகாவுக்கு நான் இந்த விதத்தில் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க இப்போ இங்கே இல்லை, அப்ராடில் இருக்காங்க. ஆடியோ லான்ச்சு கண்டிப்பாக வருவாங்க. பெரிய அளவுக்கு இந்த படத்தை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில் சொல்லணும். ஸோ ஹன்சிகாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அண்டு வந்து பிரவீன் சார் சின்ன சப்போர்ட்டாக இருந்தாலும் அந்த படத்தை பற்றி அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணி சொன்னார், அவருக்கும் நன்றி. முக்கியமாக இந்த கடைசி காலகட்டத்தில் இந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு இது தேவைப்படும். அதுதான் பெரிய சப்போர்ட்டாக எனக்கு வந்து ரிஷி அவர் கண்டே காசேதன் கடவுள் வந்து ஒரு நல்ல நண்பர், அவர் பெரிய சப்போர்ட் பண்ணார். ஸோ இந்த படத்துக்கு ஒரு கோ டைரக்டர் மாதிரி, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மாதிரி பக்கத்தில் இருந்து என்ன வேணுமோ எல்லா உதவியும் பண்ணி கொடுத்தாரு. இந்த நேரத்தில் ரிஷிக்கும் அவர் ரவி சாருக்கும் அண்டு ராதா சார் அண்டு எல்லா நண்பர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். கோபி சாருக்கு, பிரதீப், எல்லாருக்கும். அண்டு இந்த படம் இன்னும் நிறைய பேசும். படம் பாருங்கள், நிச்சயமாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ நேரம் வந்து இந்த gandhari படத்தை பற்றின ஒரு அறிமுகத்துக்கு வந்து வேற ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து இங்கே வந்து இதை கவர் பண்ணி இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற உங்களுக்கு என் சிறந்தாழ்ந்த நன்றிகள். வணக்கம். gandhari பேசப்படும். ஷூட்டிங்கில் அத்தனையும் பார்த்துப்பார். கடுமையான உழைப்பாளி. அவர் ஆரோக்கியமாக ஹண்ட்ரட் டேஸ் வரணும். என்னுடைய பிரதர் மாதிரி ஓம் சரண் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர், அவருக்கும் இந்த இதில் நன்றி சொல்கிறேன். அண்டு என்னுடைய கோ டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் thanks.
வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ், கண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். gandhari ஆஹ், திரைப்படம் ஜூலை வெளியாக நீங்கள் போட்டு இன்றைக்கி நம்ம முன்னாடி டீசர் அண்ட் அந்த மேக்கிங் காமிச்சிருக்காரு. ஆஹ், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முடிங்க கண்ணன், உட்காருங்க, கொஞ்சம் பேசணும், வாழ்த்து சொல்லுங்க.
Yeah. Kannan கூட நான் கிட்டத்தட்ட அஹ், பதினஞ்சு வருஷம் பழக்கம். அஹ், ரெண்டாயிரத்தி எட்டில் ஆரம்பித்து இப்போ பதினஞ்சு வருஷம் தாண்டி அஹ், கண்டேன் காதலில் ஆரம்பித்து நான் கண்டேன் கண்ணனை ரெண்டாயிரத்தி எட்டில். என்ன ஜான்சன், அப்போத்துலேருந்து இப்போ வரையும் அஹ், நானும் அவரும் பிரிய முடியல. அந்த ஒரு என்ன சொல்கிறது, ரொமான்ஸ் ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும், ரெண்டு பேருக்கும் அன்பு அஹ், சண்டை எல்லாம் நடக்கும். ஆனாலும் அவரை மாதிரி ஒரு ரிலன்ட்லெஸ் பேஷனேட் ஃபிலிம் மேக்கரை பார்க்க முடியாது. ஒரு சினிமா எடுக்கிறது வந்து எனக்கு பிடிச்சது இதுதான், எனக்கு இதுதான் தெரியும், நான் இதை வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிலன்ட்லெஸ்ஸில் அவ்வளோ சேலஞ்சஸில் படம் பண்ணிகிட்டே இருப்பார். எனக்கு அவர் பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த அளவு கான்ஃபிடென்ஸ், இந்த அளவு ஒரு நம்பிக்கை, ஆஹ் தன் மீது நம்பிக்கை, ஆஹ் நானே பணம் போட்டு நானே பணம் ஃபைனான்ஸ் வாங்கி நான் எப்படியோ யாருக்கிட்டையாவது போய் ரிக்வெஸ்ட் பண்ணி ஒரு படம் எடுப்பேன், அது மூலமாக வெளியில் வந்துடுவேன், அடுத்த கட்டம் இன்னொரு படம் ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஷனேட்டாக ரிலன்ட்லெஸ்ஸாக கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுற ஒரு ஃபிலிம் மேக்கராக கண்ணனை பார்க்குறேன். Kannan is truly an inspiration எனக்கு. நான் அந்தளவு ரிலன்ட்லெஸ்லாம் கிடையாது. நான் ரொம்ப பயப்படுவேன், ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன். நான் யோசிக்கிறதுக்குள்ள அவர் படம் பண்ணி முடிச்சிருவார். அந்தளவு ஸ்பீடு கண்ணனுடைய ஸ்பீடு. gandhari பொறுத்தவரையும் வந்து முதல்ல நான் வந்து தொல்காப்பியனுக்கு வாழ்த்து சொல்லணும். தொல்காப்பியன் தான் இந்த படத்தினுடைய கதை வந்து என்கிட்ட வந்து ஒரு தடவை சொன்னார். ஆஹ் அவர் காந்தாரின்னு சொல்லலை, அவர் வேற ஒரு கதை ஒன்று வச்சிருந்தார், ஒரு டைட்டில் வேற ஒன்று வச்சுட்டு, டைட்டிலே இல்லை, ஒரு ஸ்டோரி ஒன்று கொடுத்தாரு. ஆஹ் தொல்காப்பியன் ஏந்துங்க, இங்கே வாங்க, எல்லாரும் மீடியா முன்னாடி உங்களுக்கு தெரியட்டும் எல்லாருக்கும், இங்கே வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. அவர் வந்து ரொம்ப என்கிட்ட வந்து என்ன சொன்னார், நான் சினிமாக்காக கதை எழுதணும், ஆஹ் ரொம்ப நாள் ஆசை சார். நான் வந்து நிறைய கிரிட்டிக்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு, நிறைய ஃபேஸ்புக்கிலலாம் அவர் எழுதியிருக்காரு. ஆஹ் இந்த நேரத்தில் ஜெகன் சாருக்கு நான் ஒன்று சொல்லிடணும், நான் கிரிட்டிக் எல்லாம் பண்ணுறது இல்லைங்க. நான் எங்கேயுமே கிரிட்டிக் பண்ணதே இல்லை. என்னோடய ட்வீட்டில் கூட நான் கிரிட்டிக் பண்ண மாட்டேன். ஒரு வார்த்தை கூட ஒரு படத்தை கூட நான் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டேன். ஆஹ் படம் பார்த்து நல்லா இல்லைனாலும் நான் அப்படியே சைலண்ட்டாக அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடுவேன். ஐயோ இந்த வம்பு வேண்டாம், நம்ம ஏதாவது சொல்லி அப்புறம் நாளைக்கு நம்மளை போட்டுருவாங்க, dhanunjayan தான் சொன்னார் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுவேன். ஆஹ் படம் நல்லா இருந்தேன்னா அங்கேயே பேசி கொண்டாடி அவங்கள வாழ்த்து சொல்லி இது பண்ணுவேன். படம் எனக்கு ஓரளவு பிடிக்கல அப்படின்னா நான் அப்படியே சைலண்ட்டாக எப்படியெல்லாம் பாலிஷாக சொல்லணுமோ சொல்லி ஒதுங்கிடுவேன். மிஸ்டர் ஜெகன், நான் என்றைக்குமே கிரிட்டிக் பண்ணதே இல்லை. அதனால தான் என்னை நிறைய பேர் படம் பார்க்க கூப்பிட்றாங்க. ஏன்னா திட்டமாட்டார், நல்லா இருந்தால் அப்ரிஷியேட் பண்ணுவார் அப்படின்றதுக்காக தான் கூப்பிட்றாங்க. ஸோ காந்தாரிக்கு வருவோம். தொல்காப்பியன் என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு கதை ஒன்று கொடுத்தாரு. ஒரு படிங்க சார் அப்படின்னாரு. நானும் எங்களுடைய டீம் ஸ்கிரிப்டிக், எங்களுக்கு ஒரு டீம் இருக்குது, டீம் படித்தோம். படிக்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரி இது ஒன்றும் செட் ஆகாது, சினிமாக்கான கதை இல்லை, இதை எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படின்னு நான் யோசிச்சிட்டே இருந்தேன். என் கூட வந்து சீனி செல்வராஜ் டைலாக் ரைட்டர், அவரும் நானும் மூணு கதைகள் எழுதியிருக்கோம், மூணு திரைக்கதை வசனம் எழுதியிருக்கோம். ஸோ அதில் ஒரு கதை தான் இது. என்னாச்சுன்னா, நான் வந்து ஒரு மூணு மாதம் என்கிட்ட இருந்தது அவனுடைய ஒரு ரைட்டப். அப்புறம் நான் பண்ண ஒரு நாள் யோசித்தேன், எனக்கு செட் ஆகாது இதுன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு, தொல்காப்பியன் சார் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க, இது எனக்கு செட் ஆகலை, எனக்கு மண்டையில் எதுவுமே ஏறலை அப்படின்னு சொன்னேன். இந்த கதை வந்து ஒன்றுமே செட் ஆகலை அப்படின்னு சொன்னேன்.
அப்போது அது திருப்பி என்னை பார்க்கணுன்னு பிடிவாதமாக அவர் வந்து க கண்ணன் சார் மாதிரியே வந்து தொல்காப்பியன் பிடிவாதமாக உங்களை பார்த்தே ஆகணும் அப்படின்னாரு. அப்புறம் வாங்க பார்க்கலாம் ஆஃபீஸ்க்குன்னு சொல்ல வரும்போது வந்து தொல்காப்பியன் சொன்ன வார்த்தை என்னென்னா, சார் நான் எனக்கு ஐம்பது வருஷம் தாண்டிடுச்சு, திரைப்படத்தில் என் பேர் வரவே இல்லை, நானும் இந்த சினிமாவில் நானும் போராடிட்டு இருக்கேன், இந்த கதையில் ஏதோ ஒரு ஆழமான உணர்வு இருக்குது அண்ட் அழுத்தமான எமோஷன் இருக்குது, இதை நீங்கள் நினச்சா ஏதாவது ஒன்று பண்ண முடியும், எனக்காக இதை வந்து எடுத்து என்னவாது பண்ணுங்க, ஆனால் இந்த கதையை வந்து சினிமாவை கொண்டு வாங்க, இதை ஐடியாவாக எடுத்துக்கிட்டீங்க, இதுலேருந்து டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு மனிதனுடைய ஆசையை வெளிப்படுத்தினார். அப்படி பார்த்தேன், இந்த மனுஷனுக்கு இவ்வளோ பேஷன், இத்தனை வருஷம் கடந்த பிறகும் தன் படம் வந்து தன் கதை எப்படியாவது சினிமாவில் வரணுன்றதுக்காக ஒரு போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்டு திருப்பி கொடுத்துங்க போங்க நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு. எதுக்காக கதையாக சொல்கிறேன்னா, ஒரு திரைக்கதை உருவாகிறதே ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அது உங்களுக்கு தெரியுன்றதுக்காக சொல்கிறேன். அப்புறம் திருப்பி போங்க எனக்கு பரவாயில்ல நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அவர் சொன்ன கதையில் எனக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது, மீதியெல்லாம் நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு. நரிக்குறவர்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு கதை எழுதியிருந்தார். அந்த நரிக்குறவர்கள் வாழ்க்கையிலுடைய சம்பிரதாயங்கள், அந்த குடும்பங்களில் நடக்கிற விஷயங்கள், அதுலேருந்து ஒரு பொண்ணுக்கு என்ன விஷயம் நடக்குது, அது வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு சின்ன தாட் இருந்தது. நான் நினச்சேன் நரிக்குறவர்களை வச்சு ஒரு அருமையான ஒரு கதை ஏன் பண்ணக்கூடாது. அப்புறம் அப்படியே யோசிச்சிட்டே இருந்தபோது எனக்கு தோணுச்சு, இதே டியூவல் ஆக்ஷன் பண்ணால் எப்படி இருக்கும், இந்த கதை கேரக்டரை மாற்றி ஒன்று பண்ணால் இருக்கும் அப்படின்னு. சீனி செல்வராஜ் என்னுடைய ஆல்டர் ஈகோ மாதிரி அவர் உடனே நான் சொல்ல சொல்ல, சார் இது சூப்பராக இருக்குது, இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு பதினஞ்சு நாள் உட்காந்து நாங்கள் கண்டினியூஸாக ரெண்டே பேர் தான் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அந்த கதையை நாங்கள் மெருகேற்றி வந்துகிட்டே இருந்தோம். அவர் கதை என்ன சொல்ல வந்தார் அந்த கோர் ஐடியா மட்டும் எடுத்துக்கிட்டு நாங்கள் ஒரு திரைக்கதை உருவாக்கினோம். நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன், இந்த கதை அவர் நினச்ச அந்த கதை எப்படியாவது திரையில் வரணும்னா அதை எப்படி கமர்ஷியலாக கொண்டு வரணும், அதுக்கான என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு நான் உட்காந்து ஒரு பதினஞ்சு நாள் எழுதிட்டே இருந்தேன். நான் எழுதி எழுதி அனுப்பிட்டே இருப்பேன். செல்வராஜ் எனக்கு சீனி செல்வராஜ் ரிஜெக்ட் பண்ணுவார், இது சரியில்லை சார், அது சரியில்லை, அது அந்த படத்தில் வந்து இந்த படத்தில் வந்தது சரி, ஐயோ நான் நிறைய படம் பார்த்து எல்லாமே மைண்டில் இருக்குது, அந்த சீனாக வருது திருப்பி மாற்றி திருப்பி ஒன்று எழுதி தருவேன். அப்படி எழுதி எழுதி நானும் சீனியும் உட்காந்து ஸ்க்ரீன் பிளே நான் எழுதி முடித்தேன். அப்புறம் டைலாக் ஃபுல்லாக செல்வராஜ் எழுதினார். எனக்கு நிறைய டைலாக்லாம் தோணுச்சு. இதுக்காக நாங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக நரிக்குறவர் கம்யூனிட்டியெல்லாம் போய் அவங்களோட டைலாக்லாம் ரெக்கார்ட் பண்ணோம். இந்த படத்தில் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நிறைய டைலாக்ஸ் வந்து நரிக்குறவர்கள் பேசின டைலாக்கை வந்து செல்வராஜ் பல்லாவரம் பக்கத்தில் இருக்கிற நரிக்குறவர் கம்யூனிட்டி போயிட்டு அவங்க என்னென்ன பேசுவாங்க, அந்த டைலாக்னுடைய அர்த்தங்கள் என்ன, இதுக்கு இந்த கதையில் நாங்கள் எழுதின வசனங்களுக்கு என்ன மாதிரி நரிக்குறவர்கள் வசனம் அந்த டைலாக் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதணும். அதுக்கான ஒரு உழைப்பை நாங்கள் போட்டோம். இது வந்து சாதாரணமான ஒரு படமாக இருக்கக்கூடாது, அதுக்கு அந்த கம்யூனிட்டி பேசுகிற டைலாக்கோட ஒரு கதை நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் செல் சீனி செல்வராஜும் சேர்ந்து அதை ஃபுல்லாக எழுதி ஒரு பவுன் ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணது வந்து கண்ணனுக்காக இல்லை, அது இப்போ சொல்லிடுறேன். நான் எழுதி பவுன் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி முடிச்ச உடனே எங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு, இதை வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது சீனி சொன்னார், சார் மேடம் நயன்தாரா கிட்ட எப்படியாவது பிச் பண்ணுங்க, இல்லைனா த்ரிஷா வச்சு பண்ணுங்க அப்படின்னு கேட்டார். சரி நம்ம பிச் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்து நான் வந்து நயன்தாரா மேடத்துக்கு பிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கான எஃபர்ட் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பெல்லு, ஒரு ஃபோன் அடிக்குது. மிஸ்டர் r kannan. என்ன அப்படின்னா, சார் உங்களை அர்ஜென்ட்டாக பார்க்கணும். என்ன அப்படின்னா வர அப்படின்னாரு. வந்துட்டு என்ன சொன்னார், சார் ஹன்சிகா டேட்டு எனக்கு கிடச்சிருக்கு, ஆனால் நான் சொன்ன கதை அவங்களுக்கு செட் ஆகலை, அவங்களுக்கு ஒரு கதை தேவைப்படுது, நீங்கள் கதை ஏதாவது ரெடியாக இருக்கா சார் அப்படின்னாரு. என்னடா இது இப்படி ஒரு கதை அவங்களுக்கு தான் போய் செட் ஆகணுன்றது விதின்ற மாதிரியே இருக்குது எல்லாமே. நான் சொன்னேன், சரி நான் சொல்கிறேன் கதை சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு. நான் சொன்ன உடனே நான் கதை சொல்லி பதினஞ்சாவது நிமிஷமே சொல்கிறாரு, சார் சூப்பராக இருக்குது சார், இனிமேல் நீங்கள் எனக்கு சொல்லாதீங்க, நீங்கள் வாங்க ஹன்சிகாவுக்கு சொல்லுங்கன்றார். என்ன அது என்ன வர சொல்கிறேன் அப்படின்னு, நான் உனக்கு சொல்கிறேன் நீ போய் சொல்லுப்பா. நான் இல்லை இல்லை நீங்கள் வாங்கன்னாரு. ஸோ நானும் கண்ணன் அவர்களும் பாம்பே போயிட்டு ஹன்சிகா போகும்போது ஹன்சிகா என்ன நினச்சாங்க, தயாரிப்பாளர் dhanunjayan இதுக்கு வராரு, டைரக்டர் தானே வரணும் அப்படின்னு உடனே கண்ணன் சொல்கிறார், அவர் தான் ஸ்க்ரீன் பிளே டைலாக்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னாரா. ஹன்சிகா கேட்டாங்க, நீங்கள் கதை சொல்ல போகிறீங்களா? ஆமாம் மேடம் நான் தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு. சொல்லுங்கள் அப்படின்னாங்க. But I have to appreciate her. கிட்டத்தட்ட two and half hours I was narrating the story நான் ஸ்டாப்பாக. She was sitting and listening. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருந்தது. அதாவது ஒரே ரீசனாக நான் இங்கிலீஷில் நரேட் பண்ணுறேன், she could follow. தமிழில் நரேட் பண்ணல, நான் கண்டினியூஸாக சீன் பை சீன் இங்கிலீஷில் நரேட் பண்ணுறேன். At the end of two and half hours அவங்க கேட்ட ஒரே கேள்வி, சார் சூப்பராக வந்திருக்கு கதை, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, ஒன்றே ஒன்று, இது பிரம்மாண்டமான மேக்கிங் இருக்குது, இவ்வளோ மேக்கிங் எஃபர்ட் இருக்குது, நான் இவ்வளோ உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கு, இது கண்ணன் சாரால் எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா? அதாவது ஃபைனான்ஷியலி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, இவ்வளோ பெரிய மேக்கிங் இருக்குது, இதெல்லாம் அவரால் பண்ண முடியுமா? நான் என்கிட்ட அவர் வந்தப்போ வேற ஒரு கதை சொன்னார், அது செட் ஆகலை, ஆனால் அக்ரிமெண்ட் போட்டுட்டோம், ஆனால் இப்போ இந்த கதையை எடுக்கணும்னா இந்த அளவு பட்ஜெட் தேவைப்படுமே, இதெல்லாம் பண்ண முடியுமான்னா நம்ம கண்ணன் சார்கிட்ட ஒன்றே ஒன்று தான், எப்பவுமே எஸ் சார் பண்ணிடலாம் சார் அப்படி தான் சொல்லுவார். அவர் உடனே என்ன சொன்னார் ஹன்சிகா கிட்ட, நான் பண்ணிடுறேன் மேடம், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கதை ஓகே தானே அப்படின்னாரு. ஐயோ கதை சூப்பராக இருக்குது, நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆரம்பித்து, அது பிறகு நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பித்தப்போல எக்ஸைட்டிங். ஷூட்டிங் ஆரம்பித்த ஃபஸ்ட் டே வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு இந்த சீன்ஸ்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை, இந்த கதையில் இந்த இது வந்து எனக்கு சில மாற்றணும்னு சொல்லி அன்னைக்கு திருப்பி உட்காந்து நாங்கள் அவங்க நல்ல வேலிடான சில ஐடியாலாம் சொன்னாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு தோணுது சில விஷயங்கள்லாம் இது பண்ணால் நல்லா இருக்குமேன்னு. But we are very very accommodative. நாங்கள் வந்து பிடிவாதமாக இப்படி சொன்னால் இப்படி மாற்ற முடியல. ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்துருக்கேன், என்கிட்ட வந்து ஹன்சிகாவும் அவங்க அம்மா சொல்லும்போது, இல்லை இது எங்களுக்கு ஒத்து வராது, இந்த இந்த பேட்டர்னை கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும், இந்த இதுக்கு நான் வர முடியாது, என்ன because அப்போ தான் அவங்க மேரேஜ் ஆக போகுது. அவங்க சொல்கிறாங்க மேரேஜுக்கு நான் போகிறேன், இப்போ போய் இந்த சீன்லாம் நான் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, சரி மேரேஜுக்கு போகும்போது உங்களால் இந்த சீன்ஸ்லாம் பண்ண முடியாதுல்ல, அப்போ நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டேயில் உட்காந்து நானும் சீனையும் உட்காந்துட்டு திருப்பி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது சீனை ரீரைட் அவங்களுக்காக, அவங்களுடைய வாழ்க்கையை தர மாறும்போது சில விஷயங்கள் பண்ண முடியாது அவங்களால, சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாற்றி அது பிறகு ஒரு பக்கா ஸ்கிரிப்டாக எடுத்து அந்த என்டையர் டீமுக்கு நரேட் பண்ணி, Kannan cinematographer, Balasubramaniam sir, art director Jijo எல்லாம் ஒன்றா உட்காந்து கதையை நான் நரேட் பண்ணேன். ஒரு ப்ரொஃபஷனலாக எப்படி பண்ணணும்னு நினச்சோன்னா என்டையர் டீம் உட்கார வச்சு சீன் பை சீன் நான் படிச்சுட்டு வந்தேன். இதுதான் சீனு, இதுதான் கதை, ஒரு ஒரு சீனில் என்னென்ன டயலாக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு டீமாக ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் என்ன பண்ணணுமோ அந்த வேலையை நான் என்னுடைய தரப்புலேருந்து ரொம்ப தெளிவாக டிட்டர்மைண்டாக நான் எல்லாம் பண்ணி அது பிறகு அவங்கள விட்டுட்டேன். அது பிறகு படமாக எப்படி வந்திருக்கு, இந்த ஸ்க்ரீன் பிளே டு ஒரு படம் அப்படின்றது வேறு, அது ஒரு கலை. ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்கிரிப்டை பிரமாதமாக எழுதினாலும் ஸ்க்ரீன் பிளே என்ன என்ன பண்ணாலும் ஸ்க்ரீனில் எப்படி வருதுன்றது ஒரு டைரக்டருடைய கைங்கரியம். அது ஒரு டைரக்டர் எந்த அளவு அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காருன்றது நீங்கள் பார்த்து சொல்லணும். கதையாக நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். படமாக பார்க்கும்போது எனக்கு என்னென்னா பரவாயில்ல, நம்ம கதை வந்து இப்படியெல்லாம் எதிர்பார்க்கல, ஏன்னா கண்ணனுக்கு இப்படியெல்லாம் தோணி இருக்குது, நம்ம கதையை வந்து இப்படி மாற்றி பண்ணியிருக்காரு, அது அவருடைய சுதந்திரம். ஏன்னா ஒரு டைரக்டருக்கான ஒரு சுதந்திரத்தை நம்ம வந்து எப்போவுமே விட்டாகணும். என் ஸ்க்ரீன் பிளே இருக்கிற ஒரு ஒரு ஷாட்டும் இப்படி தான் வரணும்னு சொன்னால் அப்போ நான் தான் டைரக்ட் பண்ணணும். ஸோ அது இல்லாமல் நான் கண்ணன்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், இது உன்னுடைய கதைப்பா, நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன், இதுக்கு பிறகு நீங்கள் என்ன மாற்றி கொண்டு வரீங்களோ அது உங்களுடைய ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது ஸ்க்ரீனில் வரும்போது அது என்ன மாதிரி ஒரு இம்பேக்டோட வருது, அது உங்களுக்கு எப்படியெல்லாம் அப்பீல் ஆகுதுன்றதை நீங்கள் பார்த்து சொல்லணும். நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக தொல்காப்பியன் அவர்கள் ஆசைப்பட்ட அந்த கதையை ஒரு திரை வடிவத்தில் கொண்டு வரதுக்கு என்னாலான முயற்சிகள் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் கூட சீனி செல்வராஜ், வாங்க சீனி. சீனி செல்வராஜ் அடுத்து ரெண்டு படம் இப்போ தான் கதை திரைக்கதை வசனம் எழுதியிருக்காரு, அடுத்து அவரே டைரக்ட் பண்ண போகிறாரு. And very talented Seeni Selvaraj. And அவருக்கும் இந்த படம் வந்து முதல் முறையாக ஸ்க்ரீனில் அவர் பேர் வருதுன்றது அவருக்கு சந்தோஷம், டைலாக் ரைட்டராக. ஸோ எனக்கு என்ன சந்தோஷம்னா, நாங்கள் ஒரு பவுன் ஸ்கிரிப்ட் கொண்டு போய் கொடுத்து கண்ணன் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு திரைப்படமாக இன்னைக்கு கொண்டு வந்து அந்த டைட்டில் கூட gandhari நாங்கள் வச்சோம். அவர் வேற ஒரு டைட்டில் சொன்னார். அப்புறம் நான் கண்ணன் கிட்ட கால் பண்ணி சொன்னேன், கண்ணன் இந்த கதைக்கு gandhari தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். உடனே அவர் ரொம்ப சூப்பராக இருக்குது சார், பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு. ஸோ அந்தளவு அக்கமடேட்டிவாக நாங்கள் எங்கள் சஜஷன்லாம் எடுத்துக்கிட்டு கண்ணன் இப்போ வந்து ஒரு நல்ல என்ன சொல்கிறது கமர்ஷியலாக பார்த்து கண்டிப்பாக என்டர்டெயின் பண்ணுற ஒரு நல்ல படைப்பாக கண்ணன் கொடுத்துருக்காரு நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் இந்த படத்துக்கு இவ்வளோ குவாலிட்டியாக ஒரு மியூசிக் வந்தது வந்து முத்து கணேஷ் அவங்கள ரொம்ப பாராட்டணும். எனக்கு ரொம்ப படம் பார்த்து முடிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த மியூசிக் மூலமாக ஒரு கதையை இவ்வளோ எலிவேட் பண்ண முடியுமா, எலிவேட் பண்ணி சூப்பராக ஒரு மியூசிக்காக ஒவ்வொரு சீன்லையுமே எலிவேட் பண்ணி முத்து கணேஷ் பிரமாதப்படுத்தியிருக்காங்க. இந்த படம் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பேர் வாங்கி கொடுக்குற ஒரு படமாக இருக்கும். பாலசுப்ரமணியன் சாருடைய கேமரா பற்றி சொல்ல வேணாம். ஜீஜோ எடிட்டிங் ரொம்ப ஷார்ப்பாக டூ ஹவர்ஸில் ஒரு படத்தை முடிச்சிருக்காரு. ஒரு ஹாரர் த்ரில்லர், ஒரு ஹாரர், நான் இதை விட என்ன சொல்லலாம், ஒரு எமோஷ்னல் ஹாரர் த்ரில்லர் படத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த கதை, திரைக்கதை, வசனம், மேக்கிங் எல்லாம் பிடிச்சதுன்னா நாங்கள் சந்தோஷப்படுவோம். எங்களுடைய முயற்சிக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவாக இருக்கும். வெயிட் பண்ணுறோம். உங்களுக்கு படம் பார்த்த பிறகு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? நான் வந்து சீனிக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்க பயமாக இருக்குப்பா, நம்ம பேரோட வருது, என்ன மாதிரி உதவாங்க போகிறோமா இல்லை அப்ரிஷியேட் பண்ண போகிறாங்களா, வெயிட் பண்ணி பார்ப்போம்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுடைய எல்லாருடைய கருத்துக்காகவும் ஆவலோட காத்திருக்கிறேன். கண்ணனுக்கு வாழ்த்துக்கள். கண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுற ஃபைனான்சியர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். கண்ணனுடைய இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அவருக்கு அடுத்த கட்டம் கரியரில் போகிறதுக்கு எல்லாமே நல்லா நடந்துக்கணும், கடவுள் அவர் கூட இருக்கணும்னு வாழ்த்துறேன். Thank you so much.